G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். டிவிஎஸ் தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் கோரி அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் மற்றும் ஊர்வலம் நடத்திய 37 தொழிலாளர்கள் கைது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் டிவிஎஸ் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் 50,000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணி செய்து வருகிறார்கள். சோளிங்கரின் முக்கிய ஆதாரமே டிவிஎஸ் தொழிற்சாலை தான். இந்த டிவிஎஸ் பவுண்டரி தொழிற்சாலையில் 200 தொழிலாளர்கள் சிஎல் ஆக பணி செய்து வந்தனர். இந்த 200 பேரையும் 2019ஆம் ஆண்டு பணி நிரந்தரம் செய்து ஆந்திர மாநிலத்திற்கு பணிமாற்றம் செய்தது. மாறுதல் செல்லும் பணியாளர்களுக்கு தங்கும் விடுதி, உணவு, போக்குவரத்து மற்றும் கூடுதலாக ஒரு நபருக்கு 5000 அறிவித்து இதில் 160 நபர்கள் பணிமாறுதல் செய்து கொண்டு சென்றுவிட்டனர். இதில் 60 தொழிலாளர்கள் பணிமாறுதல் செல்ல இயலாது தங்களுக்கு சோளிங்கரிலே பணி வழங்க வேண்டும் எனவும் நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் 15 நாட்களாக போராடி வந்தனர். இந்த நிலையில் 37 பேர் அனுமதி பெறாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு ஊர்வலமாக சென்றனர். அனுமதி பெறாமல் போராட்டம் ஊர்வலம் நடத்திய 37 தொழிலாளர்களை டிஎஸ்பி வெங்கடேசன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் மங்கையரசி 30க்கும் மேற்பட்ட காவலர்களை கொண்டு தொழிலாளர்களை இழுத்து சென்று பஸ்ஸில் ஏற்றி சோளிங்கர் ராமமூர்த்தி திருமண மண்டபத்தில் அழைத்தனர். இந்த போராட்டத்தில் தொழிலாளர்கள் கைது செய்யக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சோளிங்கரில் சிறிது நேர போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.